போனால் தான் அப்படி போகவும் முடியல,
நல்லா இல்ல.
ம்.
போனோம்னா விழுந்துடுறோம், முடியவே இல்லை போகிறது.
எங்க போறீங்க ஏரி வேலைக்கு?
100 நாள் வெளியே இந்த அரக்கோணம் டர்னிங் திரும்புற இடத்துல இருக்கு.
100 நாள்
ம்.
8:30க்கெல்லாம் போட்டோம். வீட்டுல இருந்து 6 மணிக்கெல்லாம்
8:30க்கெல்லாம் போட்டோம்.
போயிட்டு வந்து ஒருத்தர் 2 வாரத்துக்கு முன்னே இறந்துட்டாங்க சார்.
கிளம்புறதா இருக்குது. அந்த ரோடு டேமேஜா இருக்கிறதுனால
ம்.
இந்த ஏரி வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம ஆளு, நம்ம ஊர் ஆளுங்க
அந்த ரோட்ல நடந்து போக முடியாம இந்த கால் வீங்கி போயிட்டு அவங்களும் முடிச்சு இறந்துட்டாங்க. இங்க
நடந்து போய் நடந்து வர முடியல சார்.
ம்.
மாறு அடிச்சிட்டாங்க, மறுநாளே இறந்து.
ம். அந்த PWD engineer. Hello sir, நான் எம்பி திருவள்ளூர் பேசுகிறேன் சார். இப்போ இந்த இந்த ரூரல் ரோடு உங்களுக்கு வருதுங்களா? இது ஒரு WBM போட்டு அப்படியே 9 மாசமா அப்படியே விட்டுட்டு இருக்கீங்க. ஒரு இது வந்து ஒரு ஒரு ஒரே ஒரு, ஆமா, ஒரே ஒரு கேரேஜ் வே தான் இருக்கு. ரெண்டு வே கூட கிடையாது, ஒரே கேரேஜ் வே. ஏன்னா 9 மாசமா இங்க வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன் அப்படி ஆயிடுச்சு அது? ஏன் அப்படி ரோடு ஃபார்ம் பண்ணிட்டு WBM எல்லாம் போட்டீங்க? WBM போட்டுட்டு 9 மாசமா நீங்க எனக்கு பிடி ஆரம்பிச்சுட்டு எனக்கு நீங்க இன்டிமேட் பண்ணணும். ஆமா, ஏன் இப்படி போட்டா எப்படி ஜனங்க வந்து டெய்லி கஷ்டப்பட்டுட்டு இங்க ஒரு அம்மா வந்து இந்த 100 நாள் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து இறந்து போயிடுச்சு. இப்போ எல்லாம் வந்திருக்காங்க, ஒரு 100 பேர் வந்திருக்காங்க என்கிட்ட. இப்போ இம்மீடியட்டா உங்க ஏஇ அனுப்புங்க, செக் பண்ணுங்க, இம்மீடியட்டா ஆரம்பிங்க ஒர்க்கு. ஆரம்பிச்சுட்டு எனக்கு சொல்லணும். ஓகே, சரி, ஓகே. அவங்க பண்றாங்களா பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க.
இது எங்க ஏரியாவோட தண்ணி, நாங்க தினம் சாப்பிடுற தண்ணி.
ம் ம்
டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க. இதனால நிறைய குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவரு, மஞ்சா காமாலை, உப்பு அதிகமா இருக்கிறதுனால தண்ணி நல்லா இல்ல, செக் பண்ணாலும் உப்பு அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ம்.
கொஞ்சம் இதுக்கு என்ன பண்ணலாம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார்.
நீங்க இதை செக் பண்ணீங்களா? இந்த ரிப்போர்ட் எங்க?
ஆமாங்க சார், தலைவர்கிட்ட தான் சார் ரிப்போர்ட்.
இந்த ரிப்போர்ட் தாங்க.
ம்
தண்ணி வந்து கொஞ்சம் சவுலா இருக்கிறதுனால அது தப்பான தண்ணி கிடையாது.
ம் ம் சரி.
அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் நம்ம. சில சமயம் சவுளு தண்ணி இருந்தா அது வந்து ஆக்சுவலா இப்போ ஆர்ஓ வாட்டர்னு குடிக்கிறோம்ல, ஆர்ஓ வாட்டர் என்ன பண்ணும்னா இருக்கிற எல்லா சத்தையும் எடுத்துரும்.
ஆமாம், நீர்ச்சத்துக்களை எடுத்துடும்.
கொஞ்சம் சால்ட் இருக்கிறது நல்லது தான்.
ம்
ஆனா அது நல்லதா கெட்டதா என்ன பிரச்சனைன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தா நம்ம சொல்லணும்.
ஒரு
ஏன்னா இங்க நல்ல தண்ணி இருந்த இப்போ மழை தண்ணி உள்ள போறது இல்ல, இப்போ கிரவுண்ட் வாட்டர் டவுன் ஆயிடுச்சு, எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனை இருக்கு.
அங்கங்க கொட்டை கிட்ட எடுத்து நம்ம தண்ணி சேகரிச்சு வைக்கிறோமே.
இல்ல அப்படின்னா கூட அது வந்து ஆக்விஃபயர்லாம் ரீசார்ஜ் ஆகாதுமா, முன்னாடி மாதிரி இல்லை.
ம்
இப்போ நீங்க டெஸ்ட் பண்ணுங்க, இது சரியில்லைன்னா நம்ம அடுத்தது ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்றதுன்னு பார்ப்போம்.
ஓகேங்க.
ஒரு ஆர்ஓ பிளான்ட் போட்டாலும் கூட அதை மெயின்டைன் பண்றது இதெல்லாம் பெரிய தொல்லை.
ம் அதுக்குன்னு ஆமாம், அதுக்குன்னு ஒரு ஆள்.
இல்லைன்னா மல்டி வில்லேஜ் ஸ்கீம் நம்ம வெளியே இங்கிருந்து தண்ணி கொண்டு வரணும்.
ம்
பார்ப்போம். தண்ணி நல்லா இருந்ததுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா டேஸ்ட்டுக்கு தான் பிரச்சனை.
ஓகே சார். ம்.
ஆனா அது வந்து உடம்புக்கு கெடுதல் கிடையாது. அதை பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணுவோம்.